Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் யாருக்கு என்னன்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அது சாதனா தீபாவளி கலெக்ஷன்னு முகத்தை பாரு.
இது வேற எனக்கு சளி வேற பிடிச்சிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. வாங்க பார்க்கலாம்.
என்ன சாதனா ஒரே சட்டையாக இருக்குது.
தீபாவளி கலெக்ஷன்
அது மட்டும்தானா?
இதையும் கொட்டா?
அது இத்தனை சட்டை?
ஆமா, இது சேலையும் கொட்டிடுறேனே.
கொட்டிரு கொட்டிரு.
இது அடுக்கி வைக்கதான் ரஞ்சித் அம்மா இருக்காரு. எல்லாமே பாருங்க, இங்கிட்டு திரும்ப சொன்னா எல்லாம் அங்கிட்டு திரும்பிடுச்சு. இது எல்லாமே இத்தனை இது யாருக்குன்றத நீங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா டமால், அதையும் மேலே கொட்டுட்டா?
இப்போ பார்க்கணுமா?
ஆமா, இது எல்லாமே வந்து நான் கொட்டினோடனே வந்து நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. நிறைய இருக்கு யாருக்குன்னு. நம்மளோட அம்மாச்சி தாத்தாக்கு தான். இது வந்து நாங்க ரெண்டாவது டைம் வந்து இந்த மாதிரி வந்து கொண்டு போறோம். அம்மாச்சிக்கெல்லாம் எப்பவுமே இந்த மாதிரி சாரீ தான். எக்ஸ்ட்ரா வந்து பாவாடை வந்து எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தாத்தாக்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஒன்று வேஷ்டி துண்டு எடுத்துட்டு போவோம், இல்லைன்னா வேஷ்டி சட்டை கைலி இந்த மாதிரி தான் எடுத்துட்டு போவோம்.
கைலி இந்த மாதிரி
இந்த தடவை தான் வந்து செகண்ட் டைமா வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கொண்டு போறோம்.
எல்லாருமே புது மாப்பிள்ளைங்க மாதிரி ஜொலிக்க போகிறாங்க.
ஆமா ஆமா, எடுத்து கொடுத்தவங்களுக்கு தான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும்.
ம்,
ஆனா கேட்டாங்க, கேட்ட உடனே வந்து எத்தனை பேர் என்னன்னு கேட்டாங்க. இவ்வளவுதான் அவங்க ஒண்ணுமே சொல்ல, ஆசையா வந்து அவங்க எடுத்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
அவங்க தான் வேட்டி சட்டையுமா ச நம்ம கைலி தான் சொன்னோம். கைலி துண்டு தான்.
ஆமா,
அவங்க வந்து சொன்னாங்க, அப்போ சட்டை இல்லாமல் இருப்பாங்களா நாலுங்கிழமை அதுமா, அதனால் சட்டையும் வேஷ்டியோட சேர்த்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி, எங்கேயாவது போனால் வந்தால் அவங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும் அவங்களுக்கு தான்.
அதனால இதுக்கு வந்து ஆமா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அவங்களுக்கு தான்.
இதில் என்னன்னா பேர் கூட அவங்க வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க பேரும் சொல்ல வேணாம்.
ஆஹ்
சென்னையிலேருந்து பண்ணுறாங்க. அந்த அம்மா வந்து சென்னையிலேருந்து பண்ணுறாங்க. ஏற்கனவே நிறையா வந்து நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அவங்களுடைய மாமனார் நினைவு நாளுக்கெல்லாம் சம்ப சாப்பாடு போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து என்னென்னா தீபாவளி அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நினைவு நாள் வருது. ஸோ தீபாவளி அன்னைக்கு நம்மளால் நினைவு நாளுக்கு கொடுக்க முடியாது. அதனால் வந்து தீபாவளிக்கு முன்னாடியே அவங்க செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முன்னாடியே கொடுக்க சொல்லிட்டாங்க. அதுக்காக நம்ம இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆமா, வாங்க பார்க்கலாம். அது இல்லாம என்னன்னா பிளவுஸ் பிட் தான் கொடுக்கலாம்னு நினைச்சோம். அப்புறம் பிளவுஸ் பிட் வேணான்னு கேன்சல் பண்ணிட்டு எல்லா பாட்டி அம்மாச்சிக்கும்.
இல்லை ப்ளவுஸ் அவங்க போய் எங்கே போய் தைப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாவாடை எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு பயனாக இருக்குமேனு பாவாடை எடுத்தாச்சு.
ஆமா, இதுல ரஞ்சிதம்மா வந்து பாவாடை எடுத்து கொட்டிட்டாங்க.
கலர் பார்த்து நிறம் பார்த்து எடுக்கிறாரு. அம்மாச்சிக்கெல்லாம் இந்த கலர். இதுல வேற நம்ம எடுத்துருக்கோம்ல சாரி, அதுக்கு தகுந்த கலர், அதுக்கு தகுந்த கலர் எங்க பார்க்க முடியும் நீங்களே சொல்லுங்க. நம்ம எங்க எடுத்தோம்னா ஜெய் அம்பே ரெகுலரா வாங்குற.
நம்ம எப்போ ரெகுலராக வாங்குகிற ஜெய் அம்பேல தான்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கடைக்கும் போயிருக்காங்க நம்ம சொல்லி. அதனால இன்னும் அந்த கடைக்கு போங்க. நம்ம நம்ம பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பாருங்க, ஜெய் அம்பே.
திருச்சியில் இருக்கிற ஜெய் அம்பே பஜாரில் அகமது பிரதர்ஸ் போகிற வழியில் இருக்குது ஜெய் அம்பேன்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து அந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள்.
ஆமா
திருச்சியில் இருக்கிறவங்க போய் பாருங்கள். எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான், நல்லா இருக்குது. விலையும் நல்லா இருக்குது, கலெக்ஷனும் நல்லா இருக்குது. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க.
ஆமா, இது
ஸோ இதுதான் பாவாடையோட கலர்ஸ்.
ஆமா, இதை பார்த்து பார்த்து கலர்ஸை பொறுக்கி பொறுக்கி எடுக்கிறாரு.
எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று.
ம் அதுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, இதை இல்ல இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாங்க பார்த்துடலாம். எல்லா கலரையும் எடுத்து விரிச்சோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். அது இல்லாம சேலையோட மடிப்பு களைஞ்சு போயிடும். ஒரு பாட்டிக்கு நல்லா மடிச்சிருந்து ஒரு பாட்டிக்கு நான் நல்லா மடிக்காம போட்டேன்னா அங்கேயும் வந்து அந்த பாட்டிக்கு மடிச்சிருக்குன்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவாங்க. அதனால நான் மேலோட்டமா வந்து உங்ககிட்ட எடுத்து காட்டுறேன்.
எங்கே இரு, என் கையிலேயே அதே கலர் அதே படம் டிசைன் தான். திருப்பி காட்டு, டிசைன் தெரியல.
இல்ல இதுல தெரியுதான்னு பாக்குறேன்.
ம் இப்போ தெரியுது பாரு.
இந்த சேலை ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு வச்சிருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து கடைக்காரவங்க எடுத்து காட்டுறவங்க வந்து இந்த சாரியை வந்து இப்படி பெரட்டி போட்டு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து பிடிச்சிருச்சு. அதனால நாங்க வந்து எடுத்தாச்சு.
இதுதான் ஃபோட்டோவில் இருக்க டிசைன்,
ஆமா, எப்படி இப்படி நாங்க காட்டுவோம். நெக்ஸ்ட் டைம் வந்து அம்மாச்சி பாட்டி எல்லாம் வந்து இந்த சாரி கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம இப்படி அது ரெண்டு புடவை காட்டியாச்சா. அதுக்கப்புறம் மூணாவது சாரி இது வந்து green colour.
Blue with green.
ஆமா, இதுவும் நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த தடவை கலெக்ஷனோட நல்ல கலரா இருந்துச்சு. அம்மா நம்ம வழக்கமெல்லாம் எடுத்து வைப்போமா, அந்த ரெண்டு நம்ம மடிச்சுப்போமா. எல்லோவும் கிரீனும் இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாம எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு இந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா தூரத்துல இருந்து பார்க்கும் போதே வந்து இந்த திக் கிரீனும் லைட் கிரீனும் சூப்பரா இருந்துச்சு. அதனால எடுத்தாச்சு. பட் அட்டைப்பெட்டி கிழிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரோஸ் கலர் ஃபுல்லா வந்து பூ போட்டிருக்கு. இதுல வந்து கொஞ்சமா சிமெண்ட் கலர் வந்து கலந்துருக்கு. இதுல பாருங்க நாலு கலெக்ஷன் இருக்கு. நாங்க வந்து ரெண்டு எடுத்திருக்கோம் இதுல. ஏன்னா ஒரே மாதிரியே எடுத்து கொடுக்கலாம் அப்படி மூணு எடுத்திருக்கோமோ, ஒரே மாதிரியே எடுத்து கொடுக்கலாம்னா எல்லாருக்கும் வந்து நீ எடு நான் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதா இருக்கும். அதனால கலர் கொஞ்சம் வித்தியாசமா வந்து எடுத்திருக்கோம்.
நெக்ஸ்ட் கலர் வந்து இதே சாரியிலே வந்து ப்ளூ கலர் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த கலர். இதை ரஞ்சிதமா ஒரு ஒரு கலரை எடுக்க போனா நம்ம இந்த கலர், ஆ இது இங்கிலீஷ் கலர், ஆ இது இந்த பாட்டிக்கு நல்லா இருக்குமா, அந்த பாட்டிக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எடுத்து வைக்கிறாரு. இது ஒரு டிசைன். இதுதான் எனக்கு வந்து ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை சொல்லுங்க. இது வந்து ரெட் கலர் நாலு சாரி. இதுனா இதுலயும் நாலு கலர் போட்டிருக்காங்களே, அப்படியா?
எல்லாத்துலேயும் நாலு கலர் இருக்க மாதிரி தான் போட்டிருக்காங்க.
இது வந்து இந்த ரெட். அதுக்கப்புறம் இது இது வந்து ரஞ்சிதம்மா நீ தான் பிடிச்சி எடுத்து வச்சியோ?
அம்மா.
அம்மா. அதுக்கப்புறம் இது இந்த ப்ளூ, இந்த ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ளூ உங்களுக்கு பிடிக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னமோ தீ
எனக்கு என்னமோ
எனக்கு தான் என்னமோ தீபாவளி வந்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. அது இந்த புடவைங்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா விரிச்சு பார்க்கும்போது அதுக்கு மேலே இன்னொரு புடவையெல்லாம் அங்கிட்டு இருக்கு பார்க்கணுமா. அம்மாச்சிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தாத்தாக்களுக்கு பார்க்க போறோம். இது ஒரு தாத்தாக்கு.
மடிச்சே விரிச்சே வச்சிரு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ
பிரியங்கா இது ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு ஸ்டேட்டஸில் வைக்கும், கடை வைக்க போகிறாங்கன்னு.
ஆமா, இதுல பியங்க வந்து ஸ்டேட்டஸ்ல எப்படி வைப்பான்னா, சாரி அக்கா மாமா வந்து சாரி கடை விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வச்சிருவா.
அக்கா மாமா கடை வைக்க போகிறாங்க.
அந்த மாதிரி. இது ஒரு கலர். இது மாமா நீ கையை ஆட்டுவ மாமா, நீ வை நான் புடிச்சுக்கிறேன், அப்புறம் கேமரா ஷேக் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கலர். இது எல்லாமே நாங்க வந்து அந்தந்த தாத்தாவுக்கு பார்க்கும்போது நாங்க ஒரு ஒரு கலெக்ஷனையா சொல்லி சொல்லி தான் பார்த்து எடுத்தோம். இது ஒரு கலெக்ஷன். அப்புறம் இது ஒண்ணு. மாமா ஆடுது மாமா. அப்புறம் இது ஒண்ணு.
மூடியை தனியாக வை, இல்லைனா ஏன் போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்க?
இல்ல போட்டோ இருக்க நீட்டா தெரியும்ல. எனக்கு வந்து இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக மொத்தம் இந்த கலர் யாருக்குன்னா எங்க சுப்பிரமணி தாத்தா மாதிரியே இருப்பாருன்னு சொல்லியிருக்கோம் ஒரு தாத்தா. அந்த தாத்தாக்கு ஆனா இப்ப அந்த தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவர் சரியா சாப்பிட ஏஞ்சி வர மாட்டுறாரு. ஆனா ரஞ்சித் நம்ம படுத்திருக்க இடத்துக்கே கொண்டு போய் சாப்பாடுலாம் போய் வச்சுட்டு வந்துருவாரு.
இது கலர் எனக்கு பிடிச்ச கலர், பிஸ்தா பச்சை.
ஆமா, எங்க போனாலும் பிஸ்தா பச்சை பிஸ்தா பச்சை பிஸ்தா பச்சையிலே தான் இருப்பார்.
இந்த நாற்பது சைஸில் தான் அதிகம் கலர்ஸ் இல்லை.
ஆமா, இது எல்லாமே அப்படிதான். அதே மாதிரி எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு.
Dark green.
ஆமா, இந்த தாத்தா வந்து கொஞ்சம் கலரா இருப்பாரு. அதுக்காக இந்த தாத்தாவுக்காக இந்த கலர். ஆ
கத்திரிப்பூ கலர். சாண்டில் கலர் மறுபடியுமா?
ஆமா, இல்ல சாண்டில் கலர் வேற, இது வேற. அது ஆரஞ்சு கலர் மாமா. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இது வந்து மயில் பச்சை Colour, மயில் பச்சை கலர்.
Navy blue. Navy blue.
இல்ல இல்ல, இது என்ன கலர் நீங்க தான் சொல்லணும்.
Navy blue.
மயில் பச்சை கலர், மஞ்சள்.
இல்லை, நேவி.
கடைசியா மூணு மஞ்சளோட முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சா அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இதுதான் அம்மாச்சி தாத்தாவோட தீபாவளி கலெக்ஷன். இந்த வருஷம் வந்து அம்மாச்சி தாத்தாவுக்கு யாரும் வந்து இந்த வருஷம் எடுத்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
இது
இதுக்கப்புறம் யாரும் கொடுக்க போறாங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து இந்த வருஷம் தீபாவளி ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறோம். இந்த கலர் நல்லா இருக்கு பாருங்க.
போதும்.
அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஆசிரம சமையலுக்கு வந்து சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அதுக்காக நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வந்து நம்பர் கொடுக்குறேன். நீங்க அதுல வந்து எங்களுக்கு வந்து ஆசிரமத்துக்கு வேணும்னா நீங்க வந்து முன்கூட்டியே வந்து டேட் கொடுத்துருங்க. பாய்.